ஓம் சுகதந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத். ஓம் சித்ரவர்ணாய வித்மஹே சர்ப்பரூபாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத். ராகு கேதுப்யான் நமஹ. அன்பார்ந்த மீனராசி நேயர்களுக்கு அடியேனுடைய ஆசீர்வாதங்கள் மற்றும் பணிவான வணக்கங்கள். பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தாங்கள் இறை வழிபாட்டிலே அதிக ஈடுபாடு கொண்டவர்கள், தான தர்மங்கள், பிறருக்கு உதவி செய்வதிலே மிகுந்த நாட்டமுடையவர்கள், பல விஷயங்கள் தன்னுள்ளே அடக்கி வைத்திருக்கக்கூடியவர்கள், ஏமாளிகள், மிரட்டினால் பயந்துக்கக்கூடிய சுபாவம் கொண்டவர்கள், மந்திரபலம் தெய்வ பலத்தை கொண்ட குருவினுடைய சாரத்திலே பிறந்திருக்கக்கூடிய தங்களுக்கு இந்த 2019ஆம் ஆண்டினுடைய ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் என்ன நன்மை தீமைகளை செய்யும் என்பதை தற்சமயம் நமது Temple டிவியின் சார்பாக வாயிலாக காண இருக்கின்றோம். பொதுவாக மீனராசி அப்படின்னு எடுத்துட்டாலே குருவனுடைய ராசி அப்படிங்கிறதுனால சனியாக இருக்கட்டும் ராகு கேதுவாக இருக்கட்டும் தீமைகளே அதிகமாக செய்யாது, நன்மையை தான் செய்யும். ஏன்னா குரு எல்லாருடையுமே நட்பு, அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை மற்ற ராசிக்காரர்கள் மாதிரி. அப்படி இருக்கும் தருவாயிலே நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அர்த்தாஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு சஞ்சரிக்கிறதுனால வியாதிகள் உருவாகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். உடல்நலக் கோளாறுகள், வியாதின்னா என்ன பண்ணும், வயிற்ற வலிக்கும், ஜீரணமாகாது, சாப்பிட்டா பிரச்சனை, சாப்பிடாமே இருக்க முடியாது, பசி எடுக்கும், எடுக்கிற நேரத்தில் சாப்பாடு கிடைக்காது, இப்படியெல்லாம் பல துன்பங்கள். ராகு என்ன பண்ணுவார், அதான் நரம்புக்கு அதிபதி. தலைவலி, நரம்பு மண்டலங்களில் பிரச்சனை, கை கால் நடுக்கம், பதட்டம், வயிறு சம்பந்தமான உபாதைகள், இவையெல்லாம் கொடுக்கக்கூடியது ராகு. அப்போ நாலாம் இடத்துல இருந்து இதெல்லாம் செய்வார். யாருக்கு? மீனராசிக்கு. பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு ராகுவினால் நமக்கு நன்மை கிடையாது. சரி, கேது என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். கேதுவை பார்த்தோம்னால் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஜீவனஸ்தானம். சனியும் 10ல் தான் இருக்கார், கேதுவும் 10ல் தான் இருக்கார், ஜாயிண்ட் ஆகிறாங்க ரெண்டு பேரும். இப்போ என்னாகும்? தொழில் முடக்கம், பகை, செய் தொழிலில் பகை உண்டாகும், நிம்மதியாக வேலை செய்ய முடியாது, டெய்லி யாரோ ஒருத்தரோட சண்டை போடணும். நீங்கள் என்ன தான் 24 மணி நேரமும் வேலை செஞ்சாலும் பாராட்டுங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. ஒரு 5 நிமிஷம் வந்து எங்கள் தலையை காமிச்சிட்டு போவான், அவன் பாராட்டை வாங்கிப்பான், நீங்கள் வாங்க வாங்கன்னு வேலை செஞ்சுட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். அப்போது இதே தான் வழியா அப்படின்னு பார்த்தா அதுக்கு பரிகாரங்கள் இருக்குது. இப்போ நானே ஒரு ஃபங்க்ஷன் கும்பாபிஷேகம் ஏற்றுக்கிறேன், நான் தான் பொறுப்பு அப்படின்னா நான் நல்லா பண்ணி வச்சாலும் பொறுப்பு என்னோட தான் இருந்தாலும் பேர் புகழ் வேற ஒருத்தருக்கு போயிடும், எனக்கு கிடைக்காது, பரவாயில்ல நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புகழ் வேற ஒருத்தர். அதான் தொழில் ஸ்தானத்தில் 10ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால பகை ஏற்படும். தொழில் செய்கிற இடத்துல விரோதங்கள் உண்டாகும். வீண் வம்பு வழக்கு வாதங்கள், ஏன்னா கேது தான் அதுக்கு அதிபதி. அதனால் உத்தியோகம் தொழில் செய்கிற இடத்துல பொறுமையாக நிதானமாக விட்டு கொடுத்து அமைதியாக போவது இந்த மீனராசிக்காரர்களுக்கு நல்லது. ஏன்னா சனியும் அதில் இருக்குது, கேதுவும் அதில் இருக்கிறதுனால, ஏன்னா தொழில் செஞ்சால் தானே சாப்பிட முடியும். தொழில் ஸ்தானத்தில் பகை ஏற்படுத்தி கொண்டால் தொழில் கிடைக்காது. அதனால் அப்போ ராகுவும் வந்து 4ஆம் இடத்துல வியாதியை கொடுக்கின்றார், கேதுவும் 10ஆம் இடத்துல பகையை கொடுக்கின்றார். அப்போ கண்டிப்பாக அவசியம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசி அப்படிங்கிற அட்டவணைக்குள்ள மீனமும் வந்துடுது. என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தோமேயானால், சூலினி துர்கா பரமேஸ்வரின்னு ஒரு அம்பாள் உண்டு. அந்த அம்பாளுடைய எந்திரங்களை வைத்து ஜபங்கள் பூஜைகள் செய்து லலிதா சகஸ்ரநாம பாராயணம் இவையெல்லாம் செய்ய வேண்டும். கேதுக்கு அதிதேவதையான பிரம்மா பரபிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மா சரஸ்வதி இவர்களுடைய எந்திரத்தை வைத்து அவர்களுக்கு உண்டான வழிபாடுகள் செய்ய வேண்டும். இவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தோமேயானால் திருச்செந்தூர் முருகப்பெருமான் மற்றும் பிரத்யங்கிரா தேவி, இந்த திருபுவனத்தில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரர், சூலினி துர்கா இவர்களை வழிபாடு செய்து வந்தால் இந்த ராகு கேதுவனுடைய, ஏன்னா துர்கா தான் வந்து ராகுக்கு அதிபதி, கேதுக்கு அதிபதி விநாயகப் பெருமான் மற்றும் பிரம்மா, இப்படி இருக்கு. சித்திரகுப்தன் இவர்கள்லாம் அதிபதி. சித்திரகுப்தன் கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்குது, முடிஞ்சால் அங்கே போய் தரிசனம் பண்ணலாம். எனவே இந்த வழிபாடுகள், இந்த யந்திர பூஜைகள், இந்த ஆலய தரிசனங்கள் இவையெல்லாம் இந்த மீனராசிக்காரர்கள் செய்து வந்தால் இந்த ராகு கேது பெயர்ச்சி தங்களை எவ்வித துன்பத்திலிருந்தும் காப்பாற்றி நன்மையை செய்யும் என்பதில் ஐயமில்லை. எனவே வழிபாடு செய்து தாங்கள் விரும்பிய பலனை அடைய வேண்டுமாறு இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் எங்களுடைய Temple TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.